ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் ஒரு டீ எஸ்டேட்டில் இருக்கிற ஒரு மேனேஜர் அவருடைய மனைவிக்கு பிரசவத்துக்காக சென்னைக்கு அனுப்புகிறார். அந்த பிரசவம் முடிஞ்ச ஒரு நாற்பது நாளில் அந்த அம்மாவுக்கு சின்னம்மை வருது. அந்த சின்னம்மை வந்த காலம் முடிஞ்சோடனே தலைக்கு ஜலம் விடுறா. அப்போ மூளைக்காய்ச்சல் வருது, ஒரு ஃபிட்ஸ் வருது. ஆஸ்பத்திரியில் ஒரு சீரியஸான ஒரு கண்டிஷனில் திரும்ப கொண்டு போய் விடுறா. டாக்டர்கள் பார்க்குறா, என்ன கொடுக்கணுமோ கொடுக்குறா. இவர் மகாபெரிவட்ட மானசீகமாக பிரார்த்தனை பண்ணுறா. Periyava என்ன சோகம் அது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறா. டாக்டர்கிட்ட போய் கேட்குறா, டாக்டர் என்னோடய மனைவி எப்படியாவது நீங்கள் தான் காப்பாற்றியாகணும். அவளுக்கு இத்தனை காம்ப்ளிகேஷன் வந்திருக்கு, மூளைக்காய்ச்சல் வந்திருக்கு, கை கால் வெட்டி இழுக்கிறது, சுயநினைவு இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த டாக்டர் சொல்கிறாளாம், சீஃப் டாக்டர், என்னோடய நாற்பது வருஷ அனுபவத்தில் நான் பார்த்த வரையில் உங்கள் மனைவி கேஸை நான் ஸ்டடி பண்ணி பார்த்தேன். உங்கள் மனைவி இப்போ ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நினைவு இல்லை, அவங்களுக்கு மூளைக்காய்ச்சல், அவங்களுக்கு அப்பப்போ இழுப்பு வருது. நாங்கள் என்னத்தான் ட்ரீட்மெண்ட் பண்ணினாலும், சிகிச்சைகள் கொடுத்தாலும், மருந்து மாத்திரைகள் கொடுத்தாலுமே எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த அம்மா பழைய கண்டிஷனில் வருவாங்களா சொல்ல முடியாது, வரவும் முடியாது. இந்த அம்மா வர முடியாது. டாக்டர் கொஞ்சம் உறுதியாகவே சொல்கிறார், இந்த அம்மாவால் மீண்டும் எழுந்து நடந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரோட ரொம்ப அன்போடு பேசி அதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த அம்மா ஒருவேளை பிழைச்சாங்கன்னா பெட் ரிட்டனாக தான் இருக்கணும்.
இந்த மாதிரி எங்கேயும் போக முடியாது, யார் கூடயும் பேச முடியாது, பேசுகிற ஒரு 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 சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையுமான்னு தெரியல. என்ன கேட்டால் இந்த டாக்டர் சொல்கிறார், கடைசியாக சொல்கிறார், என்னோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, இவங்க உயிர் பிழைச்சி அத்தனை அவஸ்தைகளை படுறதை விட இந்த நிலையிலேயே அவங்க உயிர் போகிறது மேல் அப்படிங்கிற. அதாவது ஒரு டாக்டர் தன்னோட தொழிலை பார்க்குறார், தன்னோட தொழிலை பார்க்குறார். ஒரு பேஷண்ட் அவர்கிட்ட வந்தாச்சுன்னா அந்த பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரியை ஸ்டடி பண்ணி பார்த்துட்டு இது பிழைக்குமா பிழைக்காதா, பிழைச்சதுன்னா நன்னா இருக்குமா நன்னா இருக்காதா அப்படின்னு அவர் தான் ஸ்டடி பண்ண முடியும். அதை அப்படியே சொல்லி ஆகணும். அப்படியே சொன்னால்தான் அந்த பேஷண்ட் சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன பண்ணுறதுன்னு அவர்களால் தீர்மானிக்க முடியும். என்ன பண்ணுறார், தெளிவாக சொல்லிட்டார், உங்கள் ஒய்ஃப் வந்து பிழைக்கிறது கஷ்டம், பிழைச்சா பெட் ரிட்டன், ஒன்றும் பண்ண முடியாது. என்ன கேட்டால் இப்படி அவங்க உயிர் பிரிஞ்சதுன்னா உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லது அப்படிங்கிற. இதை கேட்டுட்டு எந்த கணவனால் நிம்மதியாக இருக்க முடியும்? டாக்டர் குத்தம் சொல்ல முடியாது. டாக்டர் அவருக்கு என்ன சுச்சுவேஷனோ என்ன பொசிஷனோ அந்த ரிப்போர்ட்டை வச்சு டாக்டர் சொல்கிறார். ஆனால் இந்த கணவனுக்கு அந்த விஷயத்தை ஜீரணிக்க முடியல. அவருக்கு என்ன தோன்றுறது அப்படின்னா, நம்ம டாக்டர்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்டிருக்கோம், நம்மோட மனைவியை பற்றி டாக்டர்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன கண்டிஷனில் இருக்கான்னு கேட்டோம், சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு மேலே mahaperiyava இருக்கார், இதுக்கு மேலே நாம் வணங்குற குரு இருக்கார். அந்த குரு கிட்ட போனால், அந்த மகான் கிட்ட நமது பிரார்த்தனையை சொன்னால் அந்த மகான் நிச்சயமாக நமக்கு உதவுவார், நம்மளை நிச்சயம் அந்த மகான் கைவிட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளே வந்து அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே காஞ்சிபுரம் புறப்படுறார். அதுக்கு முன்னாடி மனைவிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ என்னென்ன பார்க்கணுமோ டாக்டர்கள் பார்த்து கிளினிக் பார்த்து மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு புறப்படுறதுக்கு சாயங்காலத்துக்கு மேலே ஆயிடுறது. அவர் ஒரு கவலையோடு செல்கின்ற காரணத்தினால அவரோட மனசு அவர்கிட்ட இல்லை இல்லையா? நம்ம ஒரு ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்கிற போது நாம் எந்த ஒரு செயலையும் பரிபூர்ணமாக செய்ய முடியாது. ஒரு தடுமாற்றத்தில் இருக்க போது, ஒரு தீர்மானிக்க முடியாமல் இருக்கின்ற நிலையில் நம்ம எதையுமே முழுமையாக செய்ய முடியாது. அப்போ என்னாகும், ஒரு கலக்கம் வரும், ஒரு குழப்பம் வரும், கன்ஃபியூஷன் வரும். அதுபோல் இவர் பஸ்ஸு பிடிச்சி காஞ்சிபுரம் போகிறதுக்கு ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுது.
ஏன்னா அவரோட மனசு அவர்கிட்ட இல்லை. தான் எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம், ஒன்றுமே புரியல. ஆனால் காஞ்சிபுரத்துக்கு போயிட்டார். என்ன பண்ணிட்டார், போகும்போது கொஞ்சம் பழம் தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டார். பதினொன்றரை மணிக்கு மகாபெரிவாவை பார்க்க முடியுமா? Maha Periyava சயனத்துக்கு போயாச்சு. சரி, நம்ம ஆக்சுவலாக அவர் போகிறது சீக்கிரம் போயிடலான்னு போயிருக்கார், ஆனால் போக முடியல. சரி, வடத்தில் தங்கிடுவோம், நம்ம காலங்கார்த்தால ஒரு ஸ்நானத்தை பண்ணிவிட்டு இந்த காணிக்கையை மகானுக்கு கொடுத்துட்டு மகானை தரிசனம் பண்ணலாம். அந்த மகான் நிச்சயமாக நமக்கு ஏதானு ஒரு நல்லது பண்ணுவார். அந்த மகானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சாச்சு, அவருடைய கருணை பார்வை நம்ம மேலே விழுந்தாலே நமது மனைவிக்கு நிச்சயம் ஒரு நல்லது ஏற்படும் அப்படின்னு நினச்சி அன்னைக்கு ராத்திரி மடத்தில் படுத்து உறங்குற. விடியங்கார்த்தால ஒரு நாலு மணிக்கு எழுந்துட்டு, ஒரு நாலு மணிக்கு எழுந்து குளிச்சு குளிச்சு முடித்து விபூதி பட்டையெல்லாம் இட்டுண்டு அனுஷ்டானங்களை முடிச்சுண்டு மகாபெரிவாளை பார்க்கறதுக்கு போகிறார். Periyava உட்காந்துருக்கார் ஒரு இடத்துல, ஏகாந்தமாக உட்காந்துட்டுருக்கார். ஒரு நாலரை மணிக்கு பெரியவாட்ட போகிறார். ஒரு நாலஞ்சு பக்தர்கள் இருக்கார். அந்த பக்தர்களுக்கு அனுகிரகத்தை முடிச்சுட்டு Periyava அனுப்பிச்சிட்டார். இவர் மகாபெரிவாட்ட போகிறார். மகானுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.